Hi all, welcome back to Nishi Princess channel. நான் உங்கள் நந்தினி. இன்றைக்கி மத்தியானம் லஞ்ச் vlog தான் பார்க்க போகிறோம். சண்டே ஸ்பெஷல் மத்தியானம் லஞ்ச் பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி. ஸோ ஈஸியாக சிக்கன் பிரியாணி பிகினர்ஸ் கூட ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்றதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
இப்போ நான் ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். பாத்திரத்தில் தான் பிரியாணி செய்ய போகிறேன். 200 ml gold winner எண்ணெய் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ நல்லா எண்ணெய் காஞ்சி வந்ததுக்கப்புறமா 3 இலை சேர்த்துட்ருக்கேன், பே லீஃப் சேர்த்துட்ருக்கேன், 3 பே லீஃபு. அது கூடவே அன்னாச்சி மொக்கு ஃப்ளவரு 3 வந்துட்டு, அது மாதிரி 6 கிராம்பு சேர்த்துட்ருக்கேன். ஸோ 6 கிராம்பு, அது கூடவே கொஞ்சமாக கல்பாசி, அப்புறமா 6 ஏலக்காய், கொஞ்சம் ஒரு 5 துண்டு வந்துட்டு பட்டை. ஸோ இவ்வளோதான் நான் வந்துட்டு இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து சேர்த்துட்ருக்கேன். இது கூடவே 350 கிராம் வந்துட்டு வெங்காயம் பொடிசாக கொஞ்சம் நீட் நீட்டாக அறுத்துட்ருக்கேன். பிரியாணிக்கு வந்துட்டு இந்த மாதிரி சேர்க்கும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கி வரும்போது ஒரு 4 பச்சை மிளகா. ஸோ மிளகா வந்துட்டு பச்சை மிளகா நான் கம்மியாக சேர்த்துட்ருக்கேன், சம்மர் சீசன் இருந்தாலும். இதெல்லாம் நல்லா வதங்கி வரும்போது நான் இப்போ வந்துட்டு கோல்டன் ஃப்ரை வந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்துட்டு நான் 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிகிட்ருக்கேன். இது நல்லாவே வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட வந்துட்டு ஒரு 3 மசாலாஸ் ஆட் பண்ண போகிறேன். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெட் சில்லி பவுடர் நல்லாவே வதங்கி வந்தாச்சு. ரெட் சில்லி பவுடர் வந்துட்டு 2 டேபிள் ஸ்பூன், ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. கரம் மசாலா ஆல்ரெடி நம்ம மசாலா ஃப்ளேவர் இருக்கும். கொஞ்சமாக கரம் மசாலா சேர்க்கும் போது ஃப்ளேவர் ஃபுல்லாக இருக்கும். நான் பிரியாணி மசாலா வந்து ஆட் பண்ணிட்டு இல்லை, இவ்வளோதான் மசாலாஸ் இதுக்கு இருக்கிறதே. இது மட்டும்தான் நம்மளுக்கு ஃப்ளேவரே கொடுக்க போகுது பிரியாணி. ஸோ இது இந்த மசாலாஸ்லேயே சிம்பிளாக டேஸ்டாகவுமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டேஜில் இந்த சில்லி பவுடர் சேர்க்கறது பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்கும் பிரியாணி, நேச்சுரலாகவே கலர் கொடுக்க போகுது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கே பிடிக்கும். தக்காளி சேர்த்துக்கிறேன், 300 கிராம் தக்காளி. நல்லா தக்காளி வந்துட்டு 500 கிராம் சிக்கன். கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கல்லுப்பு வந்துட்டு இப்போ கொஞ்சம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இப்போ மிக்ஸ் ஆகி வரட்டும். இது கூடவே 100 ml தயிர். ஸோ தயிர், கல்லுப்பு எல்லாமே நல்லா தக்காளி ஸ்மாஷ் சீக்கிரமே பண்ணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துட்டு இருக்கேன். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, மல்லி இலை. ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். அதுவே கரெக்டாக இருக்கும். நான் அரை கேஜி அரிசி எடுத்ததுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு சிக்கன் 700 கிராம் எடுத்துட்டு இருக்கேன். சிக்கன் வந்துட்டு நம்ம அரிசியோட கொஞ்சம் அதிகமாக எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணி வந்துட்டு டேஸ்ட்டாக இருக்கும், ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஈக்குவலாக எடுக்கிறதுமே நல்லாயிருக்கும். பட் 700 கிராம் கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் பிரியாணி அந்த சிக்கன் ஃப்ளேவரும் சரி, சிக்கன் டேஸ்டியாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்துட்டு ரைஸோட கொஞ்சம் சிக்கன் அதிகமாக எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கனை நல்லா அந்த மசாலாஸோட வெந்து ஒரு அரை வேக்காடு அளவுக்கு வெந்து வந்துடுச்சு. ஸோ அதில் இருக்கிற சிக்கனில் இருக்க தண்ணியே நான் விட்டேன். ஸோ நல்லாவே அது மசாலாஸோட வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்துட்டு நான் அரிசி சேர்த்துட்ருக்கேன். அரிசி பார்த்தீங்கன்னா நான் புல்லட் ரைஸ் சேர்த்துட்ருக்கேன். சோனா மசூரியோட புல்லட் ரைஸ், இது ரா ரைஸு.
நான் வந்துட்டு பிரியாணி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வாஷ் பண்ணிட்டு சோக் நினைச்சி வச்சிருந்தேன். ஸோ பிரியாணி அந்த அரிசி சேர்க்கறதுக்குள்ளவே அது வந்துட்டு நல்லாவே அரிசி சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லாவே ஊறி வந்துடுச்சு. இப்போ இந்த கிளாஸ்ல வந்துட்டு 2 கிளாஸ் அரிசி அரை கேஜிக்கு அளவு. நான் இப்போ பார்த்தீங்கன்னா 3 கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு இருக்கேன். ஸோ 2 கிளாஸ் அரிசின்னும் போது 3.5 கிளாஸ், சாரி 3.5 கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு இருக்கு. கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு கொதி வரும்போது கொஞ்சமாக வந்துட்டு நான் பார்த்தீங்கன்னா லெமன் சேர்த்துட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்க போகிறேன். இது ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ உப்பு செக் பண்ணிட்டேன், காரமும் செக் பண்ணேன், கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணேன். அது கூட கொஞ்சம் லெமன் சேர்த்துட்டு ஸோ இப்போ அரிசியும் தண்ணியுமே ஈக்குவல் பொசிஷனுக்கு வந்துடுச்சு. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்துட்டு தம் போடுறது கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லாவே மிக்ஸ் பண்ணிட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு நான் இப்போ என்ன பண்ண போறேன்னா தம் போட போகிறேன். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு தவா வந்துட்டு நல்லா ஹீட் பண்ணிட்டு தவா வச்சுட்டு அதுக்கு மேலே வந்துட்டு என்கிட்ட ஒரு எனக்கு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கிரைண்டர்து வந்துட்டு என்கிட்ட கல் இருந்துச்சு. ஸோ வேஸ்டான கல். ஸோ அது வந்துட்டு ஹெவியாக இருக்கும், கரெக்டாக இருக்குன்றதுனால அதை வச்சேன். இப்போ ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் வந்துட்டு சிம்லேயே தம் விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் உடனே எடுக்க மாட்டேன். இன்னும் ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு. ஸோ கல்லுமே ரொம்பவே சூடாக இருந்துச்சு. ஸோ எடுத்து வச்சுட்டு இப்போ பார்க்கலாம். இந்த இடத்துல வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு, நான் சொன்னேன் இல்லைங்களா 15 நிமிஷம் ப்ளஸ் 10 நிமிஷம் எடுத்து பார்த்தா இப்போ பிரியாணி வந்துட்டு எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். ஸோ சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. உதிரி உதிரியா எவ்வளோ அழகா இருக்கு பார்க்கும்போது. இந்த இடத்துல வந்துட்டு நெய் சேர்த்துக்கிறேன் நான். 20 ml நெய். ஆல்ரெடி நான் எண்ணெய் கரெக்டாக தான் சேர்த்துருக்கேன். ஸோ பார்க்கும் போதே தெரியும் உங்களுக்கு. லாஸ்ட்டாக நெய் சேர்க்கும் போது பிரியாணி இன்னுமே ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நான் எப்பயுமே வெஜிடபிள் பிரியாணி செய்யட்டும் எது செஞ்சாலுமே நெய் வந்துட்டு லாஸ்ட்டாக சேர்க்குவேன். ஸோ லாஸ்ட்டாக சேர்க்கும் போது ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரியாணி எடுக்கும் போது நான் எப்பயுமே ஜல்லி கரண்டை தோசை தவா மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா அரிசி உடையாம இருக்கும். சைட்லேருந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும் போது இப்போ ஒரு சிக்கன் எடுத்து பார்க்குறேன். ஸோ ரொம்பவே சூடாக இருந்துச்சு சிக்கன்னு. ஓகே, பார்த்தீங்கன்னா எவ்வளோ சாஃப்டாக ஜூஸியாக சிக்கன் வெந்து வந்தாச்சு. ஈஸியாக யார் வேணாலுமே இந்த பிரியாணி செய்யலாங்க. நான் எதுவுமே மசாலாஸ் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணலை, not even biryani masala.
So சூப்பரான ஒரு சிக்கன் பிரியாணி ஈஸியாக யார் வேணாலுமே செய்யலாம். ஸோ பிகினர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக எவ்வளோ சீக்கிரம் செய்யலான்றது தெரிஞ்சிட்ருப்பீங்க. மசாலாஸ் எதுவுமே ஆட் பண்ணாமல் வெறும் சில்லி பவுடர், சில்லி, ஸோ கொஞ்சமாக மஞ்சள் அண்ட் கரம் மசாலா ஃப்ளேவருக்கு அவ்வளோதான். ஸோ எவ்வளோ சீக்கிரம் ஈஸியாக இதை செய்ய முடிஞ்சிச்சு. இது குக்கரில் இருந்துச்சுன்னா இன்னுமே சீக்கிரம் ஆயிருக்கும். பட் நான் இன்னைக்கு வந்துட்டு டேக்ஷாவில் செஞ்சேன். ஸோ எங்கள் வீட்டு சமையலில் இன்னைக்கு லஞ்ச் ரெசிபி பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, ரைத்தா, அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்துட்டு சூப் வச்சுருந்தேன். ஸோ அந்த சூப்போட கால் வந்துட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு அதை ஃப்ரை பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.